அன்புள்ள bakthi glitz அன்பர்களுக்கு வணக்கம். அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் தொழில் துறை எப்படி உள்ளது, உத்தியோகம் எப்படி உள்ளது, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, போக வேண்டிய கோயில் என்ன, இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். தற்சமயம் குரு பகவான் ஒன்பதில் இருந்து சாதகமாக இருக்கிறார். மே பதினைந்தாம் தேதியிலிருந்து குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு செல்கிறார். சனி ஆறில் இருந்து ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம் செல்கிறார். அடுத்து ராகு கேது பகவான் தங்களை விட்டு விலகி விரயராசிக்கு செல்கிறார். ராகு சாதகமாகிறார். பத்தாம் இடம் மிதுனம், புதனுடைய வீடு. ஆகவே புதன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் தரகு, கமிஷன், ஏஜென்சி, ஜவுளி வியாபாரம் போன்றவற்றை செய்யலாம். அறுபது மதிப்பெண்கள் தங்களுக்கு கொடுக்கலாம். குருவின் ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை படுகிறது. வருட ஆரம்பத்தில் நன்மைகள், கால நேரம் தவறாமை, திட்டமிடுதல் அவசியம். எதையுமே திட்டமிட்டு செய்தல் வேண்டும். கால நேரம் தவறக்கூடாது. நோ பெயின்ஸ் நோ கெயின்ஸ் என்போம். கஷ்டப்படாமல் எந்த ஒரு வீட்டிலும் ஆதாயம் கிடைக்காது. தொழிலில் சீரான வளர்ச்சி, எதிர்பார்த்த அரசு அனுமதி, வங்கி கடன்கள் கிடைக்கும். கூட்டு தொழிலில் கவனம் தேவை. பார்ட்னர்ஸ்களை அனுசரித்து செல்ல வேண்டும். மந்த நிலை மாறும். மின்சார மின்னணு பொருள் விற்பனை ஆதாயம் தரும். உற்பத்தி வியாபாரம் ஏற்றம் இறக்கமாக இருக்கும். ஒரு மாதம் நன்றாக இருக்கும், மறு மாதத்தில் ஆதாயம் குறையும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உயர் அதிகாரிகள் தங்களை மனதார பாராட்டுவார்கள். செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருப்பதால் வேலை பளு அதிகம், ஆதாயம் அதிகமாக இருக்கும், பாராட்டுதல்கள் கிடைக்கும். உத்தியோக உயர்வு உண்டு. அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடாது. எடுத்ததுக்கெல்லாம் கோபப்பட்டால் தங்களுக்கு உடல் நிலை பாதிப்படையும். Weakness of mind is angry என்போம். வணங்க வேண்டிய தெய்வம் திருவள்ளூரில் உள்ள பள்ளிகொண்ட பெருமாள், வீரராகவ பெருமாளை வணங்கலாம். செல்ல வேண்டிய கோவில் திருப்பதி ஒரு முறை சென்று வாருங்கள். வீட்டில் பூஜிக்க வேண்டிய தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி. இதுவரை தங்களுக்கு ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் இருந்து நன்மைகள் செய்த குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு செல்கிறார். கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கை தேவை. நன்மைகள் அதிகரிக்க வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.